الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأن محمدا عبده ورسوله، وما بعد. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا، قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. وقول الله عز وجل، وذكر, நபியே நீங்கள் மக்களுக்கு அறிவுறுத்துங்கள், இன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், ஏனென்றால் நீங்கள் செய்கிற அறிவுரை என்பது நிச்சயம் இறை நம்பிக்கையாளர்களுக்கு பயனளிக்கும் என்ற இறைவசனத்தை சொன்னபடி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். இந்த நல்ல நேரத்தில் நாம் பார்க்க போகிற தகவல் என்னவென்றால், இன்றைக்கு உலகில் உள்ள எல்லா முஸ்லிம்களும் அவருடைய நாவிலிருந்து வெளிப்படுகிற வார்த்தை, அவர்களுக்கு ஏற்படுகிற இன்னல்கள் கஷ்டங்களின் பொழுது எல்லா முஸ்லிம்களும் சொல்கிற வார்த்தை, படைத்தவனுடைய அல்லாஹுடைய உதவி எங்கே என்கிற கேள்வி எல்லோரிடமும் இருப்பதை நாம் பார்க்கலாம். இப்படிப்பட்ட உதவியை எதிர்பார்க்கக்கூடிய நாம் படைத்தவனுடைய உதவி நஸ்ருல்லாஹ், அல்லாஹுடைய உதவி என்பது அது ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நேரத்தில் அந்த உதவி எதற்குமே நாம் ஈடு கொடுக்க முடியாது. அப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ஒன்றுதான் படைத்தவனுடைய உதவி. சக்திகளுக்கு அப்பாற்பட்டது, நம்முடைய கற்பனைக்கு அப்பாற்பட்டதுதான் அல்லாஹுடைய உதவி. அந்த உதவி குறித்து இறைவன் திருமறையிலே சொல்லும் பொழுது, யன்சுருக்குமுல்லாஹு ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவினான் என்றால் அந்த உதவியை பெறுகிற மக்களாக நீங்கள் இருப்பீர்கள் என்றால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அதற்கு எதிர்ப்பதம் என்பது இல்லை. படைத்தவனுடைய உதவிக்கு முன்பாக எதுவுமே வந்து நிற்க முடியாது என்பதை இறைவன் ஆணித்தனமாக நமக்கு எடுத்துச் சொல்கிறான். அதைத்தான் எல்லோரும் விரும்புகிறோம், ஆசைப்படுகிறோம். அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைச்சிராதா, ரப்பு நமக்கு உதவி செய்து விட மாட்டானா என்கிற எண்ணம் எல்லாருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு இப்படிப்பட்ட உதவி கிடைக்கும், அல்லாஹ்வுடைய உதவி யாருக்கு கிடைக்கும் என்றால் இறை நம்பிக்கையாளர்களுக்கு கிடைக்கும். நாம ஏங்குறோம், படைச்சவனுடைய உதவி வேணும்னு நாம ஏங்குறோம். அப்படிப்பட்ட உதவி யாருக்கு கிடைக்கும் என்பதை அல்லாஹ் சொல்லும் பொழுது சூரா அல் முஃமின் 40வது அத்தியாயத்தில் 51வது வசனத்தில் இறைவன் சொல்கிறான், இன்னா லனன்சுரு ருசுலனா, நாம் நம்முடைய தூதர்களுக்கு உதவி செய்வோம். வல்லதீன ஆமனு, யார் ஈமான் கொண்டு உலகத்திலே வாழ்கிறார்களோ அப்படிப்பட்டவர்களுக்கும் நாம் உதவி செய்வோம். ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த உலக வாழ்க்கையிலையும், யௌம யகூமுல் அஷ்ஹாத், சாட்சிகள் எல்லாம் பயனளிக்கக்கூடிய அந்த நாளிலே, சாட்சிகள் கொண்டு வந்து நிறுத்தப்படக்கூடிய அந்த நாளிலே அவர்களுக்கு பயனளிக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய உதவி இந்த உலகத்திலையும் மறுமையிலையும் யாருக்கு கிடைக்கும் என்பதை சொல்லும் பொழுது அதே போன்று சூரா அல் அன்ஆம் 6வது அத்தியாயத்தில் 34வது வசனத்தில் இறைவன் பேசும் பொழுது, உலக்கது குல்லிபத் ருசுலும் மின் கப்லிக், நபியே உமக்கு முன்பாக பல இறை தூதர்கள் பொய்யாக கருதப்பட்டார்கள். ஃபஸபரு அலா மா குஸிபு வஊது, அவர்கள் பொய்ப்பிக்கப்பட்ட காரணத்தினால், தொல்லைப்படுத்தப்பட்ட காரணத்தினால் அல்லாஹுவிற்காக பொறுத்துக் கொண்டார்கள். ஹத்தா அத்தாஹும் நஸ்ருனா, இறுதியாக நம்முடைய உதவி, அவர்கள் பட்ட சிரமம் கஷ்டத்திற்கு பிறகு நம்முடைய உதவி அவர்களை நாடி வந்த பொழுது, வலா முபத்தில லி கலிமாத்தில்லா, அல்லாஹ்வின் வார்த்தையை எவனாலும் மாற்ற முடியாது. படைத்தவனுடைய உதவி வந்துட்டேன்னு சொன்னா எதுவுமே அங்க மாறப்போவது இல்லை, ரப்புடைய நாட்டம் தான் அங்கே நடக்கும் என்பதை அல்லாஹ் சொல்கிறான். அப்ப இப்படி அந்த இறை நம்பிக்கை கொண்டவர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் ஏற்படலாம், அல்லாஹ்வை நம்பிய இறை நம்பிக்கையாளர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும்னா இப்ப நாங்களும் அல்லாஹ்வை நம்பலையா, அல்லாஹ்வை ஈமான் கொள்ளவில்லையா? முன்பு வாழ்ந்த பல நபிமார்களுக்கு, நல்லோர்களுக்கு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் வாழ்ந்த நபித்தோழர்களுக்கெல்லாம் அல்லாஹ்வுடைய உதவி அவர்கள் கண்கூடாக கண்டார்களா இல்லையா? அவங்க வாழக்கூடிய நேரத்தில் அந்த மக்கள் எல்லாம் கடுமையாக வசைபாடக்கூடிய சந்தர்ப்பத்தில் இந்த மார்க்கத்தை கடைபிடித்து நடந்த பல நல்லோர்களுக்கு அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்திருக்கிறது, நபிமார்களுக்கு கிடைத்திருக்கிறது, நபி தோழர்களுக்கு. அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா திருமறை குர்ஆனிலே, நீங்கள் பார்க்க முடியாத மலக்குகளை இறக்கி அல்லாஹ் உதவினான். பல போர்க்கள நேரங்கள்ல மலக்குகளே களத்தில் இறங்கி போரிட்டிருக்கிறார்கள். அப்ப அப்படிப்பட்ட உதவியெல்லாம் பார்த்த சமூகம், அப்ப அப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய நபர்களை பார்க்கும் பொழுது ஏன் நமக்கு ரப்புடைய உதவி இல்லையா? ரப்புடைய உதவி என்பது மிக தூரமாகி விட்டதா? அவர்களுக்கு கிடைத்த உதவி, ரப்புடைய உதவி நமக்கு ஏன் கிடைக்கவில்லை என்கிற ஐயம், சந்தேகம் எல்லோருக்கும் எழலாம். ஆனால் நாம் என்ன நிலையிலே இருந்து கொண்டு இதை கேட்கிறோம்? நபித்தோழர்களுக்கும் நல்லோர்களுக்கும் நபிகளாயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ்வுடைய உதவி கிடைத்ததென்றால் எப்படிப்பட்ட பக்குவ நிலையிலே அல்லாஹ்வை வணங்குவதில், வழிபடுவதில் அவருடைய ஈமான் எவ்வளவு பலமான ஒன்றாக இருந்தது. இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று நம்மை நாம் அடையாளப்படுத்திக் கொள்கிறோம், முஃமின்கள் என்று நம்மை நாம் சொல்கிறோம். ஆனால் எப்படிப்பட்ட நபர்களாக நம்மில் உள்ள நபர்கள் இருக்கிறாங்க? ஈமான்ல குறை இருக்கு. படைத்தவனை ஈமான் கொள்ளக்கூடிய விஷயத்துல இறைவன் எப்படிப்பட்ட விஷயங்களை நமக்கு ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறானோ அந்த ஈமானிலே பலவீனம் உடையவர்களாக இருக்கிறோம். வணக்கங்கள்ல பலவீனம் உடையவர்களாக, வணக்கங்களே இல்லை. ஒருவேளை வணக்கங்களை செய்வதாக இருந்தால், தொழுதால், ஏனைய நல்லமல்கள் செய்தால் கூட அதுல பலவீனம். என்ன பலவீனம்? பிறர் பார்க்க வேண்டும் என்பதற்காக முகஸ்துதிக்காக அமல் செய்பவர்களாக, அவர்கள் செய்யக்கூடிய அமலிலே ஈமான் இல்லாதவர்களாக, இஹ்லாஸ் இல்லாதவர்களாக அவருடைய செயல்பாடு பார்க்க முடிகிறதா இல்லையா? அப்ப இப்படியாக வணக்கங்கள் செய்து கொண்டு படைத்தவருடைய உதவி எதிர்பார்க்க முடியுமா? ஹராம் ஹலால் பார்க்கிறது கிடையாது. இன்றைக்கு சம்பாதிக்கிறார்கள். அந்த சம்பாத்தியத்திலே நாம் சம்பாதிப்பது ஹலாலான முறையில தான் நம்முடைய சம்பாத்தியம் இருக்கிறதா, அப்படித்தான் நாம பொருளீட்டுகிறோமா அப்படின்றத பார்க்கிறாங்களா? பார்ப்பதில்லை. இப்படி எல்லாம் மார்க்கத்துக்கு முரணான ரீதியில இருந்து கொண்டு பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறார்கள். வைத்திருக்கக்கூடிய பொருளாதாரம் என்பது கஷ்டப்பட்டவங்களை அவங்க பார்க்கும் பொழுது மார்க்கம் தான தர்மங்களை செய்ய சொல்கிறது. அல்லது பொருளாதார ஜக்காத்து கடமை உள்ளவர்களாக இருந்தால் ஏழை எளிய மக்களை, கஷ்டப்பட்டவர்களுக்கு போய் கொடுக்க சொல்லுது. எல்லாத்தையும் பார்க்கிறான். பள்ளிக்கு வருகிறார்கள், பள்ளியில கஷ்டப்படக்கூடிய சிரமப்படக்கூடிய நபர்களை பார்த்தும் கூட அவங்களுக்கு உதவுகிற மனப்பான்மை இருக்குதா? தான தர்மம் செய்யணும் பொருளாதாரத்தை வச்சிருக்கிறோம். அந்த பொருளாதாரத்தை எப்படிப்பட்டவர்களாக வைத்திருக்கிறார்கள் என்றால் அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறானே, ஜமஅ மாலஹு வஅத்ததா, அவன் சேர்த்து சேர்த்து அதை எண்ணி பார்க்கிறான் என்று. அந்த காசினால் பொருளாதாரத்தினால் பயனற்ற ஒன்றாக அல்லது உலகத்திலே அவனுக்கு பயனளிக்கக்கூடிய ஒன்றாக அதை பார்க்கிறானே ஒழிய மறுமைக்குரிய சேமிப்பா பார்க்கிறான். கிடைச்ச பொருளாதாரத்தை கஷ்டப்பட்டு இருப்பான், அவனுக்கு தேவை உடையவனாக இருப்பான். நீ கொடுத்து உதவலாம்ங்கிற மனப்பான்மையில இருக்கக்கூடிய நிலையிலையும் கொடுப்பார்களா? கொடுக்க மாட்டாங்க. சிரமப்படுபவர்களை பார்த்து கொண்டு கொடுக்காதவர்களாக இன்னும் இன்னும் பல நபர்களை பார்க்கிறோம், ஜக்காத்தினுடைய கடமைகள் விஷயத்தில் எவ்வளவு அலட்சிய போக்கோடு இருக்கிறார்கள். மார்க்கம் நமக்கு பொருளாதாரத்தில் குறிப்பிட்ட ஒரு நிலையை நாம அடைந்து விட்டால் நாம ஏழை எளிய மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும், கடன்பட்டவர்களுக்கு கொடுக்கணும். அவங்களுடைய சம்பாத்தியத்திலிருந்து 2.5 போய் கொடுக்கணுமா இல்லையா? அதை ஒரு முறையான முறையில போய் கொடுக்கிறார்களா? அதுல சேர்த்து வச்சிருக்கிறாங்க. மறுமையிலே இவர்கள் எதை சேர்த்து வைத்துக் கொண்டு அது நல்லது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அது தீங்காக வந்து நிற்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படிப்பட்ட காரியத்தெல்லாம் செஞ்சுட்டு நபிமார்களுக்கு, நபித்தோழர்களுக்கு, நல்லோர்களுக்கு கிடைத்த உதவி நமக்கு கிடைக்குமா? மார்க்கத்துக்கு முரணான விஷயத்தில் நடந்து கொண்டு இறைவனை வழிபடுவதிலே, வணங்கி வழிபடுவதில், இது மாதிரியான நன்மைகள் செய்வதிலே அலட்சியத்தோடு இருந்துவிட்டு ரப்புடைய உதவி எதிர்பார்த்தால் எப்படி கிடைக்கும்? அல்லாஹ் திருமறையிலே சொல்கிறான், வலா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன், அல்லாஹ்வை அலட்சியமுடையவனாக நீங்கள் நினைக்க வேண்டாம். படைச்சவனுக்கு கண் இல்லையா? எல்லாவற்றையும் அல்லாஹ் பார்க்கிறான் அல்லவா? அடே, நீ உதவி கேட்கிறாய், படைத்தவனிடத்தில் அல்லாஹ்வுடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடியவனாக இருக்கிறாய். எதிர்பார்க்கிற நிலையில இருக்கக்கூடிய நீ சரியா இருக்கியா? சரியான முறையில் உன்னிடத்துல ஈமான் இருக்கிறதா? இஹ்லாஸ் இருக்கிறதா? இல்லையே என்பது அல்லாஹ் சொல்கிறான். இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவமே என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு நபித்தோழர் சுஃபியான் பின் அப்துல்லா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட வராங்க. வந்து கேட்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு குல்லி ஃபில் இஸ்லாமி கௌலன், எனக்கு இஸ்லாத்திலே ஒரு நல்ல உபதேசத்தை சொல்லுங்கள். லா அஸ்அலு அன்ஹு அஹதம் பஅதக், உங்களுக்கு பிறகாக யாரிடத்திலையும் நான் உபதேசத்தை வேண்டக்கூடாது, அப்படி நல்ல உபதேசத்தை எனக்கு சொல்லுங்கன்னாங்க. இஸ்லாம்னா என்ன? நான் கேட்கக்கூடிய உபதேசத்தை கேட்கக்கூடாதுன்னா
நாம் அவர்களுக்கு சொல்லுகிற பதில் என்னவா இருக்கும்? குறைஞ்சபட்சம் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து பேசுவோம் இல்லையா? உட்காருங்க பாய், உட்காருங்க, கேட்டிருக்கீங்க நல்ல கேள்வி அப்படின்னு ஒரு அரை மணிக்கூர் என்ன செய்வோம், உட்கார்ந்து இப்படி இருக்கு இப்படி இருக்கு அப்படின்னு. இன்னும் சில ஆட்களா இருந்தா 1 மணி நேரம் 2 மணி நேரம் வச்சு என்ன செய்வாங்க, இப்படிலாம் செய்யணும் பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சுஃபியான் பின் அப்துல்லா என்கிற நபித்தோழருக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? இஸ்லாத்திலேயே சிறந்த உபதேசத்தை சொன்னார்கள். என்ன உபதேசம்? அவர்களிடத்தில் சொன்னார்கள், குல் ஆம், அல்லாஹ்வை நம்பிவிட்டேன் என்று நீ சொல். அப்படி சொல்லிவிட்டு அதில் உறுதியாக நில். இறைவனை நம்பிவிட்டோம்
என்று வாய்மொழியிலே சொன்ன
இன்றைக்கு முஸ்லிம்கள் என்று தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள்
அல்லாஹ்வுடைய உதவியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம், ரப்புடைய உதவி எங்கே எங்கே என்று ஏங்கினார்களே, நபித்தோழர்களும் நல்லோர்களும் எப்படி ஏங்கினார்களோ அதுபோல் ஏங்குகிறோமா? அவங்க வணக்க வழிபாடுகளை ஈமானில் சுத்தமானவர்களாக இருந்து ஏங்கினார்கள். மத்தா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்வின் உதவி எப்பொழுது என்று அப்படிப்பட்ட நிலையில இருந்து ஏங்கினாங்க. அல்லாஹ் சொல்கிறான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹ்வின் உதவி சமீபத்திலே இருக்கிறது என்று அல்லாஹ் சொன்னான். அப்படிப்பட்ட நிலையில் நாம் இருக்கிறோம். அல்லாஹ்வை நம்பிவிட்டோம் என்று சொல்லக்கூடிய நாம் சும்மஸ்தகிம் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே, அதில் உறுதியாக இருக்க வேண்டும் என்று. அந்த உறுதி நமக்கு இருக்குதா? உறுதியா இருக்கிறது என்ன? அதன்படி இஸ்லாம் நமக்கு என்னென்ன காரியங்களை சொல்லித் தருகிறதோ, அல்லாஹ் நமக்கு எதையெல்லாம் சொல்லித் தருகிறானோ அதில் சரியான நடைபோடக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி இல்லாம இன்றைக்கு வாழ்ந்து விட்டு ரப்புடைய உதவி எதிர்பார்த்தா கிடைக்குமா? இன்னும் சொல்ல போவதாக இருந்தால் என்ன நிலையில நாம் இருக்கிறோம் தெரியுமா? நபிகளாருடைய முன்னறிவிப்பு. இப்படி இறைவனுடைய உதவி எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் பின்னால உள்ள காலகட்டத்தில் வருவாங்க. அவங்க எப்படியான நிலையில இருப்பாங்கிறது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்கிறார்கள். அபூதாவூதில் பதிவு செய்யப்பட்ட சம்பவம், யூசிக்குல் உமமு அன் துதா அலைக்கும், உங்களிடத்திலே வெள்ளம் வருவதை போன்று எதிரிகள் உங்களிடத்திலே கூட்டம் கூட்டமாக வருவார்கள். உங்களை அழிப்பதற்காக, உங்களை கொல்வதற்காக, நீங்கள் இஸ்லாத்தை கடைபிடிக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக கூட்டம் கூட்டமாக உங்களிடத்தில் வருவார்கள். எப்படி ஒரு வெள்ளம் எப்படி பாய்ந்து வருமோ அதுபோல் உங்களிடத்தில் எதிரிகள். இன்னைக்கு அந்த சூழல் இருக்குதா இல்லையா? இஸ்லாத்தை அழிக்க வேண்டும் என்பதற்காக, இஸ்லாமிய மார்க்கத்தை அவர்கள் கடைபிடிக்க கூடாது என்பதற்காக எத்தனை எதிர்ப்புகளை நிதர்சனமாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அந்த காலகட்டத்தில் ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, உமின் கில்லத்தின் நஹ்னு யௌமைதின், அல்லாஹ்வுடைய தூதரவர்களே, அந்த நேரத்தில் நாங்க ரொம்ப குறைவானவர்களா இருப்போமா? எல்லாம் கூட்டம் கூட்டமா அடிக்க வராங்கன்னு சொல்றீங்க, எல்லாரும் கடுமையான முறையில தாக்க வருவார்கள் என்று சொல்கிறீர்கள். அந்த நேரத்தில் நாங்க குறைவானவர் அப்படிதானே ஒரு சந்தேகம் வரும். கொஞ்சமா இருந்தாலும் அவ்வளவு பேர் அடிக்க வருவாங்க, அப்படியா இருப்போம் அப்படின்னு கேட்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பல் அன்தும் யௌமஇதின் கசீர், இல்ல, அந்த நேரத்தில் நீங்கள் குறைவானவர்களாக இருக்க மாட்டீர்கள். பெண்ணம் பெரியவர்களாக இஸ்லாத்தை ஏற்றவர்கள் வெகுஜன மக்களாக இருக்கக்கூடிய நிலையில் இன்னைக்குள்ள சூழலை பாருங்கள். உலகத்திலே மிகப்பெரிய மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் வளர்ந்திருக்கிறதா இல்லையா? இஸ்லாத்துடைய வளர்ச்சி அளப்பரியதாக இருக்கிறதா இல்லையா? அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொன்னார்கள், ஒரு நேரத்திலே ஒரு காலகட்டம் வரும், மக்கள் எல்லாம் ஒட்டுமொத்த உலக மக்களுமே உங்களை எதிர்க்க வருவார்கள். அந்த நேரத்திலே நீங்கள் குறைவாக இருக்க மாட்டீர்கள், பெரும்பான்மையான நபர்களாக இருப்பீர்கள். ஆனால் என்ன ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலாக்கின்னக்கும் குசான் ககுசாஇஸ் ஸைல், ஆனாலும் அலைகளிலே ஏற்படுகிற நுரையை மாதிரி ஒண்ணும் இல்லாம நீங்க ஆயிருவீங்க. ஏன் தெரியுமா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லயன்சி அன்னல்லாஹு மின் சுதூரி அதுவிக்குமுல் மஹாபா, உங்களுடைய எதிரிகளுடைய உள்ளத்தில் அல்லாஹ் உங்கள் மீதான பயத்தை எடுத்து விடுவான். நிறைய பேர் இருக்கீங்க, நிறைய பேர் இருந்தா அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் உங்கள் மீதான பயத்தை எடுத்து விடுவான். அந்த நேரத்தில் வலயஹ்திஃபன்னல்லாஹு ஃபீ குலூபிக்குமுல் வஹன், உங்களுடைய உள்ளத்தை அல்லாஹ் என்னத்தை வச்சிருப்பான் தெரியுமா? வஹனை வைத்திருப்பான். வஹன், வஹன் என்றால் என்ன? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹுப்புத் துன்யா வ கராஹியத்துல் மௌத். உலக வாழ்க்கையை நேசிப்பார்கள், உலகத்தில் வாழக்கூடிய ஆடம்பர வாழ்க்கைக்காக வேண்டி உலகத்தினுடைய வாழ்க்கையை மையப்படுத்திக் கொண்டு உலகத்தை நேசிப்பவர்களாக, மரணத்தை வெறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதான் வகன். இது இன்னைக்கு இருக்குதா இல்லையா? உங்கள் மனதை தொட்டு சொல்லுங்கள். ரப்புடைய உதவியை எதிர்பார்க்கக்கூடிய நம்முடைய சமூகம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்? உள்ளத்தில் ஆத்மார்த்தமான அல்லாஹ்வுடைய பயம் இருக்குதா? ரப்புக்கு பயந்து அமல் செய்பவர்களாக இருக்கிறார்களா? அல்லாஹ்வின் தூதரவர்கள் எந்த காலகட்டத்தை சொன்னார்களோ வகுன் ஏற்படும். வகுன் என்றால் உலகத்தை மனிதர்கள் விரும்புவார்கள், மௌத்தை வெறுப்பார்கள் என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் சொன்னார்களே, அந்த நிலையில இருந்து கொண்டு உதவி வேணும் உதவி வேணும்னா எப்படி? இப்ப நம்மை நாமே சரிபடுத்திக் கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் படைத்தவனிடத்தில் உதவி வேண்டக்கூடிய நாம், நபி தோழர்கள் நல்லோர்கள் அவங்களுடைய வாழ்க்கையிலே எப்படிப்பட்ட நற்காரியங்களில் சரியானவர்களாக இருந்தார்களோ அது மாதிரி என்று ரப்புடைய உதவி செய்யணும், உதவி கேட்கணும். ரப்பின் மீது அளப்பரிய தவக்கலத்தை வைத்துவிட்டு நம்மை நாம் சரிபடுத்தி கொண்டு அல்லாஹ்விடத்தில் உதவி கேட்டால் ரப்புடைய உதவி நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். இப்படி நாம ஹதீஸ்களில் பார்க்கலாம், முன் வாழ்ந்த மனிதர்கள் குறித்து அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கள்கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட செய்தி 5707. ஒரு நாள் ஒரு மனிதர் நடந்து சென்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பைனனா ரஜுலும் பி ஃபுலாத்தி மினல் அருள், மேகம் என்ன செய்யுது? மேகம் பேசுகிறது. ஃபஸமிஅ சௌத்தம் ஃபி ஸஹாபா, மேகத்திலிருந்து சத்தம் வருது. மேகத்திலிருந்து சத்தம் வருமா? மேகம் பேசுமா? மேகத்திலிருந்து இடி சத்தம் வேணாலும் கேட்கலாம். மேகம் நம்மகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துமா? நடத்தாது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு நாள் முன் வாழ்ந்த ஒரு நபர் நடந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே மேகம் பேசியது. என்ன பேசியது? அஸ்கி ஹதீகத ஃபுலான், இன்னாரின் தோட்டத்திற்கு நீர் பாய்ச்ச செல்லுகிறேன், அது போது சொல்லிட்டு மேகம் நகர்ந்து போகுது. சொன்னபடி அல்லாமல் அந்த மேகம் அப்படியே நகர்ந்து செல்கிறது. அந்த நபர் பார்க்கிறார், என்னடா திடீர்னு ஒரு சத்தம் வருது, மேகத்திலிருந்து சத்தம் வருது, அந்த மேகம் அது பாட்டு நகர்ந்து செல்கிறது என்று சொல்லி அந்த மேகத்திற்கு பின்னால் செல்கிறார்.
ذَلِكَ சஹாப், அந்த மேகத்தை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய நேரத்தில் அது ஒரு குறிப்பிட்ட நபருடைய இடத்துக்கு அருகாமையில் இருந்து மழை பொழிகிறது. மழை பொழிஞ்ச உடனே அங்க ஒரு ஆள் என்ன செய்யறாரு, அந்த தண்ணியை அவருடைய தோட்டத்துக்கு தண்ணியை மடை மாற்றி விடுகிறார். பார்க்கிறாங்க, பார்த்து கேட்கிறாங்க, யா அப்துல்லா, அவர் கேட்கிறார், அல்லாஹ்வின் அடிமையே, மஸ்முக், உன்னுடைய பேர் என்ன? ஏன்னா அந்த மேகம் குறிப்பிட்ட இன்னாருடைய பெயரை சொல்லி அன்னாரின் தோட்டத்திற்கு நீர் பாய்ச்சி விடு என்று சொன்ன காரணத்தினால் நகர்ந்து வருகிறது. உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, லிம தஸ்அலனி அன் இஸ்மி, என்னப்பா உனக்கு என்ன தேவை இருக்கு, என்னுடைய என் பேரை கேட்கிறேன்னு கேட்கும் பொழுது இது மாதிரி விஷயம் இது மாதிரி நடந்ததுன்னு சொன்ன உடனே அவர் தன்னுடைய பெயரை சொல்லுகிறார். சொன்ன உடனே அவர் சொல்றாரு, நீ சொல்வது உண்மையானால் இப்படித்தான் நடந்திருக்கும் என்றால் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன் தெரியுமா? ஃபஇன்னி அன்துரு இலா மா யஹ்ருஜு மின்ஹா, எனக்கு கிடைக்கக்கூடிய பொருள்களை, நான் சம்பாதிக்கக்கூடிய பொருள்களை, எனக்கு விளைச்சல் மூலமாக எனக்கு கிடைக்கக்கூடிய பொருளை ஃபஅதஸத்தகு பிசுலுஸ், அதில் மூன்றில் ஒன்றை நான் தர்மம் செய்து விடுவேன். இப்படிப்பட்ட ஆத்மார்த்தமான ஒரு ஈமான் பாருங்களேன். அவருடைய சம்பாத்தியத்துல மூன்றில் ஒன்று என்ன செஞ்சிருவாரா, தான தர்மத்தை செய்து விடுகிறேன். பிறகு வஆகுல அன வ இயாலி சுலுசா, மூன்றில் இரண்டை நானும் என் குடும்பத்தாரும் எடுத்துக்கொள்வோம், மீதம் இருக்கிற ஒன்றை என்ன செய்வேன், மறுபடியும் விளைச்சலுக்கு பயன்படுத்துவேன். எப்படி எவ்வளவு ஆத்மார்த்தமான ஒரு இறை நம்பிக்கை, பொருளாதார மோகம் இல்லாமல் ஆசை இல்லாமல் மார்க்கம் எப்படி நடக்க சொல்கிறதோ அப்படி நடந்த காரணத்தினால் இறைவனுடைய அளப்பெரிய ஒரு உதவி அங்க பார்க்க முடிந்ததா இல்லையா? ரொம்ப பெரிய ஒரு அற்புதத்தை அங்க நிகழ்த்தி மேகம் பேசியிருக்கிறா, பெரிய அற்புதத்தை இறைவன் நடத்தி காட்டியிருக்கிறானா இல்லையா? இன்னாருடைய இடத்திற்கு சென்று மழை பொழிய செய், ரப்பு நாடுனா நடக்கும். அப்படிப்பட்ட உதவியை வேண்டக்கூடிய நிலையில இருக்கக்கூடிய நாம படைச்சவன் மீது அபரிவிதமான நம்பிக்கை இருப்பதோடு நம்மை நாம் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழுகை இல்லாதவர்களாக, ஈமான் இல்லாதவர்களாக, ஈமானிலே குறைவுள்ளவர்களாக, வணக்க வழிபாட்டை இஹ்லாஸ் இல்லாமல் பிற நபர்களுக்காக செய்துவிட்டு ரப்பிடத்துல கையேந்தினா எந்த பிரயோஜனமும் இருக்காது. அப்ப அப்படியெல்லாம் சரியான முறையில் நடந்து கொண்டு நாம ரப்பிடத்துல கையேந்தக்கூடிய சந்தர்ப்பத்தில் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி என்ன செய்யலாம், பார்க்கலாம். அதே வேளையில அப்படி நாம நேர்த்தியான முறையில நடந்துமே கூட ரப்புடைய உதவி தாமதப்படுதுன்னா உச்சகட்ட சோதனையில அல்லாஹ் ஆக்குறான்னு அர்த்தம். அப்படிதானே? சரியா நடக்கிறோம், நம்மள்ட்ட ஈமான் இருக்கு, சரியான மார்க்கத்தை கடைபிடிக்கிறோம், ஈமானிலே உறுதி இருக்கிறது என்றால் அல்லாஹ் சோதி எது வரைக்கும் இருக்கிறான் அப்படின்னு சோதிப்பான். பல நபிமார்களுக்கு அப்படிதான் அல்லாஹ் சோதிச்சான். அவர்கள் நல்லவர்களாக ஈமான் பரிசுத்தவாதிகளாக இருந்தும் கூட ஏன் அவர்களுக்கு அப்படிப்பட்ட சோதனை இருந்தது? அல்லாஹ் உச்சகட்டமா சோதிப்பான். ஈமான் எப்படி இருக்குங்கிறது அல்லாஹ் என்ன செய்வான் பார்ப்பான். அந்த நேரத்துல பொறுமை ஒன்றுதான். வல நப்லுவன்னக்கும் பிஷையின் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வ ஸமராத். அல்லாஹ் பல வழிகளில் நம்மை சோதிப்பான், கொடுத்து சோதிப்பான், எடுத்து சோதிப்பான். அந்த சோதனையிலே முபஷ்ஷிரி சாபிரீன், நபியே பொறுத்து கொண்டவர்களுக்கு சுவர்க்கம் என்ற நன்மாராயத்தை சொல்லுங்கள். சுவர்க்கம் வேணும்னா அல்லாஹ் இந்த நிலையில நம்மளை ஆக்கியிருக்கான்னு வச்சுங்களேன், ரப்புடைய உதவி எதிர்பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். எந்த நேரத்திலையுமே தொய்வில்லாதவர்களாக ஈமானோடு ரப்புடைய உதவியை அந்த நேரத்தை எதிர்பார்த்தா ரப்புடைய உதவி நிச்சயமாக கண்டிப்பாக கிடைக்கும். நீ உலகத்துல முஸ்லிம்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் என்பது எவ்வளவு இருக்குது. எல்லாருக்கும் நாம சொல்வது, நாம தூய்மையான முறையில் அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு ரப்பிடத்துல கையேந்தணும். பலஸ்தீன்ல இன்றைக்கு ரமலான்லயும் இது மாதிரியான அடக்குமுறைகள் குறைந்த பாடு இருக்கிறதா? எவ்வளவு சம்பவங்களை பார்க்கிறோம். உள்ளமெல்லாம் பதை பதைக்கக்கூடிய நிகழ்வுகள். குழந்தைகளுக்கு கைகால் இல்லாம பச்சை பிஞ்சு குழந்தைகளுடைய முகத்துல இரத்தக்கரையோடு துடிதுடிப்பான குரல்ல ரொம்ப மிருதுவான குரல்களை அந்த குழந்தைகள் அழக்கூடிய அழுகுரலை கூட நாம கேட்கிறோம். அந்த மக்களுடைய ஈமானை நாம குறை சொல்ல முடியாது. அவ்வளவு அடிபட்டாலும் மிதிபட்டாலும் படைத்தவன் மீது உண்டான அந்த நம்பிக்கை அவங்கள்ட்ட குறைஞ்ச பாடு இல்லை. அப்ப இந்த நிலையில இருக்கக்கூடியவர்களுக்கும் நாம என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல அல்லாஹ்வுடைய உதவியை வேண்டி ரப்பிடத்துல அதிகம் அதிகமாக துவா செய்யணும். வந்திருக்கக்கூடிய நபர்கள் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் மறந்துடக்கூடாது. நம்ம ஆட்களை பொறுத்தளவுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்துல அதை அப்படியே ஆத்மார்த்தமா ஆஹா ஓஹோன்னு இருப்போம். அவங்க நினைச்சு பாருங்க, ரமலான்லயுமே கூட விடாம அந்த மக்கள் தொல்லைப்படுத்தப்படுகிறார்கள் என்றால் அந்த மக்களுக்காக கண்ணீர் சிந்தி அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். ரப்புடைய உதவி வந்துட்டு உச்சகட்ட சோதனையில் அவங்க இருக்கிறாங்க. ரப்புடைய உதவி வந்துவிட்டால் ஃபலா காலிப லக்கும், எந்த கொம்பாதி கொம்பன் அவர்களிடத்தில் இருந்தாலும் ரப்புடைய உதவிக்கு முன்பாக தூள் தூளாக ஆக்கப்படுவார்கள். சனஸ்தத்ரிஜுஹும் மின் ஹைஸு லா யஅலமூன், அவர்களை உறவறியாமல் சன்னம் சன்னமாக சிதைத்தெடுத்து விடுவோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறானே. அப்படிப்பட்ட நிலை கண்டிப்பாக ஏற்படும். ரப்பிடத்துல அதிகம் அதிகமாக அந்த மக்களுக்காக துவா செய்யுங்கள். நாமும் உறுதிப்பாட்டோடு இருந்து ஈமானை பரிசுத்தமாக்கி கொண்டு ரப்பிடத்துல துவா செய்வோம். அல்லாஹ்வுடைய உதவி நிச்சயமாக இறை நம்பிக்கையாளர்களுக்கு கிடைக்கும் என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் கலைந்து சென்று விடாம அமைதியான முறையில, ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலகட்டத்தில் தொழுகை இல்லாத பெண்களை ரசூலுல்லாஹ் வர சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த நாளினுடைய பரக்கத்தை வேண்டி நபித்தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதரவங்களும் என்ன செஞ்சிருக்கிறாங்க, துவா செஞ்சிருக்கிறாங்க. துவா செய்து விட்டு செல்லுங்கள். பெருநாள் தினத்துல அதிகம் அதிகமான முறையில தான தர்மங்களை செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் அது குறித்து ஏவி மக்கள்லாம் தான தர்மங்களை ஈடுபட்டிருக்கிறாங்க. வந்திருக்கக்கூடிய நபர்கள் எந்த பாதையில வந்தீங்களோ அந்த பாதை இல்லாம மாற்று பாதையில செல்ல வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சுன்னா இது. இதையும் கவனித்து விட்டு வேறு பாதையை அமைத்துக் கொண்டு செல்லுங்கள். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.